திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 97வது திருப்பதிகம். தலம் சீகாழி, பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். நம் பொருள் நம் மக்கள் என்று நச்சி இச்சை செய்து நீர் அம்பரம் அடைந்து சால அல்லல் உய்ப்பதன் முனம் உம்பர் நாதன் உத்தமன் ஒளி மிகுத்த செஞ்சடை நம்பன் மேவு நன்னகர் நலம் கொள் காழி சேர்மினே. பாவமேவும் உள்ள மோடு பத்தியின்றி நித்தலும் ஏவமான செய்து சாவதன் முனம் இசைந்து நீர் தீபமாலை தூபமும் செறிந்தகையராகினம் தேவதேவன் மன்னுமூர் திருந்து காழி சேர்மினே. சோறு கூரையின்றியே துவண்டு தூரமாய் நுமக்கு ஏறு சுற்றம் எழ்கவே இடுக்கண் உய்ப்பதன் முனம் ஆறு மோர்ச்சடையினான் ஆதியானை செற்றவன் நாறு தேன் மலர்பொழில் நலம் கொள் காழி சேர்மினே. நச்சி நீர் பிறன் கடை நடந்து செல்ல நாளையும் உச்சிவம் எனும் முறை உணர்ந்து கேட்பதன் முனம் பிச்சர் நச்சரவை பெரிய சோதி பேணுவார் இச்சை செய்யும் எம்பிரான் எழில் கொள் காழி சேர்மினே. கண்கள் காண்பொழிந்து மேனி கன்றி ஒன்றலாத நோய் உண்கிலாமை செய்து நும்மை உய்ப்பதன் முனம் உய்த்து அழிப்பதன் முனம் விண்குழாவு தேவர் உய்ய வேலை நஞ்சமூது செய் கண்கள் மூன்றுடைய எம் கருத்தர் காழி சேர்மினே. அல்லல் வாழ்க்கை உய்ப்பதற்கு அவத்தமே பிறந்து நீர் எல்லையில் பிணக்கினில் கிடந்திடாது எழுமினோ பல்லில் வெண்தலையினில் பலிக்கு இயங்கு பான்மையன் கொல்ல ஏறது ஏறுவான் கோல காழி சேர்மினே.
பொய்மிகுத்த வாயராய் பொறாமையோடு சொல்லும் நீர் ஐமிகுத்த கண்டராய் அடுத்து உரைப்பதன் முனம் மைமிகுத்த மேனி வாழ் அரக்கனை நெறித்தவன் பைமிகுத்த பாம்பரை பரமர் காழி சேர்மினே. காலினோடு கைகளும் தளர்ந்து காம நோய்தனால் ஏலவார் குழலினார் இகழ்ந்து உரைப்பதன் முனம் மாலினொடு நான்முகன் மதித்தவர்கள் காண்கிலா நீலமேவு கண்டனார் நிகழ்ந்த காழி சேர்மினே. நிலை வெறுத்த நெஞ்சமோடு நேசமில் புதல்வர்கள் முலை வெறுத்த பேர் தொடங்கியே முனிவதன் முனம் தலை பறித்த கையர் தேரர் தாம் தரிப்பரியவன் சிலை பிடித்து எயில் எய்தான் திருந்து காழி சேர்மினே. தக்கனார் தலை அறிந்த சங்கரன் தனது அறை அக்கினோடு அரவு அசைத்த அந்தி வண்ணர் காழியை ஒக்க ஞான சம்பந்தன் உரைத்த பாடல் வல்லவர் மிக்க இன்பம் எய்தி வீற்றிருந்து வாழ்தல் மெய்மையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலைநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.